இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, கொலை வழக்குகளில் பழி வாங்குதல் உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்தவன் சுதந்திர மனிதன் என்றால் அந்த சுதந்திரமான மனிதனிடமும், கொலை செய்தவன் அடிமை என்றால் அந்த அடிமையிடமும், கொலை செய்தவள் ஒரு பெண் என்றால் அந்த பெண்ணிடமுமே பழி வாங்கப்பட வேண்டும். இப்போ அல்லாஹ் அடுத்த விஷயம் முஸ்லிம்களுக்கு கத்துக் கொடுக்கிறான். இதெல்லாம் பனி இஸ்ராயல்களுக்கு முன்னாடியே தெரியும். ஆனா இவங்க ஃபீல்டுக்கு புதுசு, யாரு? சஹாபாக்கள். அதனால இவங்களுக்கு எல்லாம் என்ன பண்றான், ஃபர்ஸ்ட்ல இருந்து அல்லாஹ் இவங்களை ஒரு வாட்டி ஃபுல்லா கிளாஸ் எடுக்கிறான். இது எடுத்த, ஏன்னா அந்த பழைய வேதங்கள்லாம் கரப்ட் ஆயிருச்சு. அதனால சிலதை கழிக்கணும், சிலதை தூக்கணும். எதுக்கு தூக்கி ஓரம் போட, ஃப்ரெஷ்ஷா ஒன்று இறக்கிடுவோம், வேலை முடிஞ்சு. அதே மாதிரி அந்த மொழி, அரபி மொழி, ரசூல்லா இவங்களும் அரபுகள். ஸோ அதனால அரபில ஒரு வாட்டி எல்லாத்தையுமே எல்லாம் ரிப்பீட் பண்றோம். அப்ப அதுல ஒரு மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, கொலைக்கு கொலை, கொலை வழக்குகளில் பழி வாங்குதல் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. அப்ப இதுல இந்த முன்னாடி அவங்க என்ன வச்சிருந்தாங்க, கொலைக்கு பழி வாங்குறது சிஸ்டமே வேற. கொலைக்கு பழி வாங்குவாங்க எப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு சின்ன குலத்தை சேர்ந்தவன் பெரிய குலத்தை கொலை பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, அவங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க, 1க்கு 3 மடங்கு இழப்பீடு வாங்குவாங்க. ஒரு ஆளை கொலை பண்ணிட்டா 10 ஒட்டகம்னா 30 ஒட்டகம் வாங்குவாங்க இவங்ககிட்ட, சின்ன குலத்துக்கிட்ட. ஏன்னா பெரிய ஆளை நீங்க கொன்னு இருக்கீங்க, எங்க குலம் வந்து பெருசுங்க அப்படின்னு. அப்ப பெரிய குலம் மதிப்பு எப்படி போடுவாங்கன்னா, யாரு பணக்கார குலம், எந்த குளத்துல வால்யூம் ஜாஸ்தி, இதெல்லாம் வச்சு கணக்கு போட்டு வாங்குவாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி கொலை ஆயிருமா? அதே பெரிய ஆளு வந்து சின்ன ஆளை கொலை பண்ணிட்டானா, உங்க ஒருத்த என்ன தெரியுங்களா, 10 ஒட்டகம் தரணும்ல, அதுல 3 தான் கொடுப்போம் உங்களுக்கு. ஏன்னா நீங்க சின்னதுங்க, சின்ன ஆளுங்க, ஏப்பா ஆளுக்கு தகுந்த மாதிரி கேளுப்பா. பஞ்சாயத்துலயே கேஸ் வரும், அந்த என்ன பண்ணுவான், யாருப்பா கொன்னது, யாருப்பா கொன்னது, இவருங்க, நீ என்ன ஆளுப்பா, நீ என்ன சாதிப்பா, நான் குரேசியில நான் இவங்க, ரைட்டுங்க, நீ என்னப்பா, இவர் கொன்னிட்டாரா, ரைட்டு. அதே மாதிரிதான் இன்னைக்கு நார்த் இந்தியால என்ன இருக்கு, மேல் ஜாதிக்கார பையன் கீழ் ஜாதிக்கார பொண்ணை கற்பழிச்சானா அவனுக்கு தண்டனையே கிடையாது. இது அவங்களுடைய உரிமை அப்படின்னு நினைக்கிறாங்க. இது மாதிரி அநியாயம் நிறைய இடத்துல நடக்குது, இன்னைக்கும் நடக்குது. அதே மாதிரி இன்னைக்கு எடுத்துக்கோ, ஒரு ஆளை கொலை பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, அந்த நாட்டு மேல போரே எடுத்துடுறான். யாரு? இங்க வெள்ளைக்காரன். இவங்களுடைய லட்சணம் என்ன, இன்னைக்கும் அதுதான். அவனை கொலை பண்ணிட்டானா நேரா அவங்க நாட்டுக்குள்ள போய் ஆளை கேட்டு வர்றதெல்லாம் இல்ல, படையை எடுத்துட்டு போய் அந்த நாட்டே காலி பண்ணிடுவான் ஒரு ஆளை கொலை பண்ணினா.
புரியுதா? அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து என்னவா இருக்கு, கொலைக்கு பழி வாங்குதல் வரம்பு மீறி அப்படியே போயிட்டு இருக்கு. அப்ப இதுல அல்லாஹ் என்ன சொல்றான், அப்படி இருக்கக்கூடாது, கரெக்டா இருக்கணும், நியாயமா இருக்கணும். யாரு கொலை பண்ணானோ அவனை கொலை பண்ணணும். கொலை பண்ணவன் அடிமைன்னா அந்த அடிமையை தூக்கு. கொலை பண்ணவன் சுதந்திரமானவன்னா அவனை கூப்பிடு. கொலை பண்ணது ஒரு பொண்ணு அப்படின்னா அந்த பொண்ணை தூக்குடு. யாரு கொன்னானோ அவனை கொலை இது பண்ணு அப்படின்னு சொல்றான். கொலை செய்தவனுக்கு அவனுடைய சகோதரனால் சலுகை அளிக்கப்பட்டால் பிறகு நியாயமான முறையில் நிர்ணயிக்கப்படும் உயிரிட்டு தொகையை நேர்மையான முறையில் அவன் வழங்க விட வேண்டும். இது உங்கள் இறைவனிடமிருந்து வழங்கப்பட்ட சலுகையும் கருணையாகும். அப்ப இதுல அல்லாஹ் என்ன சொல்றான், கொலை செய்யப்பட்டவன் ஒரு கண்டிஷன் ஒரு இதுல என்ன பண்ணலாம், மன்னிச்சும் விடலாம், மன்னிச்சும் விடலாம். அதுல வந்து இப்படி ஒரு சலுகையை வந்து அல்லாஹ் கொடுத்திருக்கான். அப்ப அதுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா நியாயமான முறையில் நிர்ணயிக்கப்படும் உயிரிட்டு தொகை. சின்ன ஜாதியா இருந்தாலும் பெரிய ஜாதியா இருந்தாலும் 10 ஒட்டகம்னா 10 ஒட்டகம் தான். இவன் அவனை கொலை பண்ணாலும் அவன் 10 ஒட்டகம் கொடுக்கணும், இவனும் அவன் 10. அந்த 10 ஒட்டகம்ங்கிறது எப்போ கொன்னுட்டு வந்து 10 ஒட்டகம் வாங்கிட்டு போகல, அந்த ஃபேமிலியில இருக்கிறவன் சொல்லணும். இப்ப நான் ஒரு ஃபேமிலியில இருக்கிறவன் இன்னொரு ஃபேமிலியை கொன்னுட்டான்னு வச்சுக்கோ, யாரு செத்து போனானோ அவனுடைய வாரிசுகள் வந்து சொல்லணும். அவனுடைய ஒய்ஃபும் அவனுடைய குழந்தைகளும் என்ன சொல்லணும், எங்களுக்கு வந்து பழி வாங்குதல் வேண்டாம், பதிலுக்கு பழி வாங்குதல் வேண்டாம், எங்களுக்கு வந்து அமௌண்ட் வாங்கி கொடுத்துருங்க. அது சுச்சுவேஷன் டிபெண்ட் பண்ணி. ஏன்னா அதுல நிறைய இதுல நெளிவு சுழிவு இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தன் ரோட்ல போனான், இவன் 1ஆம் நம்பர் பொறுக்கி, இவன் வீட்லயே ஒழுங்கா சோறுலாம் வாங்கி கொடுக்க மாட்டான், இவன் ஒரு குடிகாரன்னு வச்சுக்கோ, ஆளே குடிகாரன் தான். இவன் போயிட்டு இருக்கிறான் ரோட்ல, இன்னொருத்தங்கிட்ட வம்பு சண்டைக்கு போறான். அவன் என்ன பண்ணான், பலாருன்னு ஒண்ணு விட்டான், உளுந்தவன் கொண்டு போய் கல்லுல அடிச்சான், உயிர் போயிருச்சு. இப்ப இது என்ன மர்டர் தான். இப்ப யார் மேல தப்பு? செத்து போனவன் மேல தப்பு. இவன் தான் ஸ்டார்ட் பண்ணா பிரச்சனை இப்படி ஆயிருச்சு. அப்போ இவன் என்ன பண்ணுவான், ஏன் அவனை கொல்லணும்லாம் அடிக்கலைங்க, இவனை அடிச்சாங்க இப்படி ஆயிருச்சுங்க அப்படிங்க இப்படிம்பா. அப்போ இந்த ஃபேமிலி, அந்த செத்து போனவனுடைய ஃபேமிலி இருக்கும்ல, அவன் அதை பார்த்தா அவனுக்கு புரியும்ல, அவர் வேணும்லாம் அடிக்கல, இப்படி அவர் எங்க வீட்டுக்காரர் தான் வாய் விட்டுருக்கிறாரு, கடைசியா இப்படி ஆயிருச்சு. அப்ப அவன் என்னங்கிறான், என் குழந்தை குட்டி எல்லாம் அநியாயமா போயிருமா, அவன் தலையை கொடுத்துட்டா இந்த ஃபேமிலி அனாதாயிரும்ல, என் குழந்தை குட்டியெல்லாம் அநியாயமாயிருமா, நான் வேணும்னு கொலை பண்ணலாமா அப்படிமா. அப்ப கடைசியா என்ன பண்ணலாம், சரி ஓ டீல் பேசிக்கலாம், என்ன என் வீட்டுக்காரர் இருந்தா மாசத்துக்கு இவ்வளவு சம்பாரிச்சு கொடுப்பாரு, அந்த மாசத்துக்கு இவ்வளவு அமௌண்ட் நீங்க கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு உயிர் வாழ்ந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு நான் ஜட்ஜு கிட்ட சொல்லிடுறேன். இதுதான் தீர்ப்பு. ஜட்ஜ் தீர்ப்பு யார் சொல்லுவா? அந்த ஃபேமிலி சொல்லும். ஆனா ப்ரூஃப் மட்டும் கவர்மெண்ட் பண்ணும். இவன் தான் கொலை பண்ணாங்கிறது கவர்மெண்ட் ப்ரூஃப் பண்ணும். அவன் இல்லைன்னு கூட சொல்லுவான்ல, நான் கொலை பண்ணலன்னு சொல்லுவான்ல, எடுத்தோன்னா அதான் சொல்லுவான்.
எடுத்தோன்னே என்ன பண்ணுவான், அந்த இடத்த விட்டு நவுறதான் பார்ப்பான். யாராவது பார்த்தாங்களா இல்லையாம்பா, கையங்குளமா 4 சாட்சி இருக்கு பார்த்துட்டாங்க, பப்ளிக்கா நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுவான், அதுக்கு அடுத்தது ரீசன் சொல்லுவான். அந்த ரீசன் உண்மையா பொய்யான்னு இந்த ஃபேமிலி முடிவு பண்ணும். ஏன்னா அந்த ஃபேமிலிக்கு தான் ரொம்ப இது இருக்கும், நாலேஜ் இருக்கும். கொலை பண்ணது இவன், இவனை மன்னிக்கலாமா வேணான்னு முடிவெடுக்கிற அந்த டிசிஷன் யார்ட்டு இருக்கும், இந்த ஃபேமிலிகிட்ட தான் இருக்கும். அப்ப அதுல அல்ல நான் சொல்றேன், அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா மன்னிச்சும் விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா பிக்சடா இருக்கணும். அப்ப அதுல இஸ்லாத்துல அது பிக்சட் இருக்கு, இத்தனை ஒட்டகம் அப்படின்ட்டு 100 என்னவோ வருது. அப்ப அது இன்னைக்கு வந்து கம்பேர் பண்ணும்போது ஒட்டகம் தரக்கூடாது, அதோட அமௌண்ட்டு கட்ட இது பண்ணணும். அதுவும் வந்து எவ்வளவு தர முடியும், எவ்வளவு இது பண்ண முடியும், அதெல்லாம் நிறைய அதுக்குள்ள விஷயம் இருக்கு. அப்புறம் அவனால முடியலன்னா கவர்மெண்ட் கொடுக்கலாம், கவர்மெண்ட் அவன் பிச்சை கேட்கலாம், ஏங்க இந்த மாதிரி இந்த ஃபேமிலிக்கு தேவைப்படுது கொடுங்க அப்படின்னா. இப்ப சில சமயம் கொடுக்குது இல்ல, போலீஸ்காரன் கொண்டுட்டா அரசாங்கமா 2 கோடி ரூபா கொடுக்குது, 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா இப்படிலாம் கொடுக்குது. இப்ப இதெல்லாம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இதன் பின்னரும் எவராவது வரம்பு மீறினால் அவருக்கு துன்புறுத்தும் தண்டனை உண்டு. இப்ப இதுல என்ன சொல்றான், இந்த மாதிரி நஷ்ட ஈடு தொகை பேஸ் பிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் யாராவது வரம்பு மீறினா துன்புறுத்தும் வேதனை உண்டுங்கிறான். இது என்ன வரம்பு மீறுறது? இவ்வளோன்னு டீல் பேசியாச்சு, வாங்கியாச்சு, வாங்கினதுக்கு அப்புறமா அவனை போட்டு தள்ளுறதுக்கு துரத்துறது. வாங்கிட்டோம் குடு, பெரிய இப்ப ஊர்ல இருக்கிற பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஏப்பா பெரிய மனசு பண்ணி விட்டுற வேண்டியதானே பாக்கணும். விட்டுறேங்க அப்படிமா, விட்டுறேன் அவன் அப்படின்றான். அப்புறம் என்ன பண்றான், ஆள் செட் பண்றது, வேற ஆள் செட் பண்ணி அவனையும் அதே மாதிரி போடணும் அப்படிமா. அதுக்கு நீ இங்கே பப்ளிக்கா வாங்கிட்டு போயிரு, அதுக்கு போய் காசும் வாங்கிட்டு இவனுக்கு என்ன, அவனுக்கு ரெண்டுமே வைக்கணும். 2 கோடி ரூபாய் காசும் வாங்கிடுவான். இப்ப எதாச்சு இல்ல, உயிரும் எடுத்தாச்சு பணமும் எடுத்தாச்சு, இப்படி போயிடாத அப்படின்னு நல்லா மிரட்டுறான். அடுத்து என்ன சொல்றான், இவங்களுக்கு என்ன குடுக்கறேன்னு சொல்லிட்டு 6 மாசத்துல குடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறது. முடிஞ்சா புடிச்சு கிடைச்சாதானே. இப்ப என்ன பண்ணுவான், வேற நாட்டுக்கு போயிட்டான், எங்க இருக்கானே தெரியாது. இப்ப என்ன பண்ணுவான், இல்லைங்க சவுதிக்கு போயிட்டு சம்பாரிச்சுட்டு வந்து கொடுக்குறேங்கன்னு. அப்ப அங்க போயிட்டு அங்கேயே செட்டில். இப்ப என்ன பண்ணுவேன், துபாய்க்கே போயிட்டாரு, இல்ல துபாயில இருந்து இங்க ஓடிட்டாரு. ஊர்ல வந்தா பிரச்சனை, கேஸ் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், தூக்கி போட்டாச்சு. இப்ப மறுபடியும் இது பண்ண முடியாது. இப்ப இல்லைங்கிறான், ரெண்டுமே தப்புங்கிறான். நீ வாங்கிட்டு இப்படியும் பண்ணக்கூடாது, நீ அப்படியும் பண்ணக்கூடாது. அதனால வரம்பு யாருமே மீறாதீங்க. நான் ஒரு சட்டம் போடுறேன்னா அதை வச்சு காமெடி பண்ணாதீங்க, அதை வந்து இழிச்சுவாய்த்தனமா பயன்படுத்திடாதீங்க, அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறான். நல்லடி உடையோர கொலைக்கு பழி வாங்குதல் எனும் இவ்விதிமுறையில் உங்களுக்கு வாழ்வு இருக்கிறது. இதனை இறை சட்டங்களை மீறுவதிலிருந்து நீங்கள் விலங்கி இருக்க கூடும். இப்ப இதுல இன்னொரு பிரச்சனையும் வந்து அல்லாஹ் சொல்றான். இதுல என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த ஜாஹிலியத் இருக்குல்ல, அறியாமை காலம், அதுல என்ன இருந்துச்சு, ஓவரா பழி வாங்குறது அல்லது பழி வாங்குவதில் ஏற்றத்தாழ்வு.
அந்த அந்த இது இருந்துச்சா, அது ஒரு வகையான அறியாமை. இன்னொரு அறியாமை என்ன? பழிய வாங்கக்கூடாது. என்னங்க மனுஷங்க, என்னங்க அவன் சாரான், அவன் ஃபேமிலி, அதனால அவனால அவன் ஃபேமிலி கஷ்டப்படுதா இல்லையா? நீங்க பாட்டுக்கு இவன் தான் கொலை பண்ணான்னு உயிர் எடுத்துட்டீங்க, அவன் பொண்டாட்டி கஷ்டப்படுது, அவன் குழந்தை கஷ்டப்படுது. கஷ்டப்படுதான்னு கேட்டா ஆமா படுது, இப்ப என்ன பண்றது? அப்ப அதை நியாயப்படுத்தி என்ன சொல்றான்? கொலையே பண்ணக்கூடாது, அதாவது செத்தவனுக்கு மரண தண்டனையே தரக்கூடாது. இப்ப இன்னைக்கு உலகத்துல பாப்புலரா இருக்கக்கூடிய கருத்து என்ன நாத்திகர்கள் மத்தியில? மரண தண்டனை இன்னும் ஏன் வச்சிருக்கிறீங்க, அதை எடுத்திருக்கேன், மரண தண்டனை இருக்கக்கூடாதுங்க. கேட்டா என்ன சொல்றான் அந்த மனித? இப்ப இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்கன்னா, நான் யாருக்காவது தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா, இப்ப சமீபத்துல ஒருத்தர் கொடுத்தாங்க, கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த நியூஸ் பேப்பர்ல ஒரு பேஜுக்கு ஃபுல்லாவே அந்த கைதி செத்தான்ல அவனை பத்தி நியூஸ். என்ன நியூஸ்? அவர் காலையில எந்திரிச்சாரு, கடைசியா அவங்க அம்மா வந்தாங்க, அந்த நியூஸ் போடுறான், 7 மணிக்கு சாயந்தரம் வந்தாங்க, அவங்க அம்மா வந்தாங்க, பார்த்து பேசுனாங்க, அப்புறம் கடைசியாக பார்த்த அந்த பார்வை இருக்கிறதே அப்படின்னு போட, அதெல்லாம் படிக்க படிக்க நமக்கே அழுக வந்துடும். அப்புறம் அடுத்து அவரு அப்புறம் ஜட்ஜு வந்தாரு, அவர் வந்தாரு, என்ன வேணும்னு கேட்டாரு. அவர் வந்து வெண்டைக்காய் குழம்பு ரொம்ப சாப்பிடுவாருன்னாரு. அப்ப அந்த கடைசி அந்த வெண்டைக்காய் குழம்பு சாப்பிட்டாரு. அதை எடுத்து வாயில வைக்கும்போது கண்கள் கலங்கிச்சு. அப்புறம் காலையில எந்திரிச்சாரு, குளிச்சாரு, குளிச்சு இது பண்ணாரு, ப்ரேயர் பண்ணாரு. அவர் வந்து சாமி கும்பிட்டு அது பண்ணி இது பண்ணாரு. அப்புறம் ஏதாவது ஆசை இருக்கான்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து அவர் சொன்னாரு, இந்த உலகத்தை வந்து அமைதி பூங்காவா மாத்தணும், ஏதோ ஒண்ணு டயலாகு அதெல்லாம் போட்டு பேசி அப்படியே பிசிஞ்சு அது பண்ணி துடி துடிக்க செத்தார் அப்படின்னு போட்ட உடனே கீழே வரலாம், ஆமா இனிமே இந்த மரண தண்டனை இருக்கக்கூடாது, இதை ஒழிக்கணும், இதை ஒழிக்கணும். இப்போ இது மாதிரி வரைக்கும் அதான் சொல்றல, மரண தண்டனை ஒழிக்கிறதே அந்த கொலை பண்ணவன் மேல இரக்கம் காட்டுற ஒரு அம்சம் குர்ஆன் சொல்லுது. ஏன்னா அந்த கொலை எப்படி நடந்துச்சு, இந்த கொலையுடைய ரீசன் என்ன, what is the reason of murder, மிஸ்டேக்கா, கை கலப்பு சண்டையா, இல்ல அது பிளான் பண்ணி கொன்னானா, இல்ல ஜென்ம பகை வச்சு கொன்னானா, அதையெல்லாம் கணக்குல வச்சு அந்த கொலை எவ்வளவு, அது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு, அதை எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்திச்சு அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணி எடுக்கணும். மொத்தமா மன்னிக்கணும்னு சொல்லியும் குர்ஆன் சொல்லல, பழி வாங்கி ஆகணும்னு குர்ஆன் சொல்லல. ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்துருச்சு. மர்டர் பண்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கு, அது ஃபேமிலி முடிவு பண்ணும். மன்னிச்சு விடுற ஆப்ஷனும் இருக்கு, அதுவும் ஃபேமிலி முடிவு பண்ணும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், ஆனா இந்த ஆப்ஷன் நீங்க லைவ்ல வச்சிருக்கணும், இது இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு வாழ்வு அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த நம்ம சுதந்திரமா நடந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னால என்ன அர்த்தம்? எதனால அவனை வந்து இந்த தண்டனை இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து நம்மளை விட்டு வச்சிருக்காங்க. இன்னைக்கு இல்லைன்னா சண்டை நடந்தாலே என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்க மர்டர் தான் நடக்கும்.
அதனால வந்து என்ன, அதனால இன்னைக்கு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன புரிஞ்சுக்கணும்னா, இவங்க யாருடைய உயிருக்கு மதிப்பு கொடுக்கணுங்கிறாங்க. இன்னொருத்தன் உயிருக்கு மதிப்பு கொடுக்காம உயிரை எடுத்த அவனுக்கு தான் மதிப்பு கொடுக்கணுங்கிறாங்க. இப்ப உயிரோட மதிப்பை அவனுக்கு பாடம் நடத்தணும். யாருக்கு? கொன்னு போட்டு வந்தானே உட்காந்துட்டு இருக்கிறான். அப்ப அந்த கிளாஸ் நீங்க அவனுக்கு எடுங்க. எவ்வளவு கோபம் வந்தாலும் எவன் உயிரை எடுக்க மாட்டேன்னு அவனுக்கு சொல்லுங்க. அது மத்த மனித குலத்துக்கு மெசேஜ் சொல்லுங்க. எவனும் எவன் உயிரை எடுக்கக்கூடாது, எடுத்தா இது நடக்கும், அந்த சோகமான நிகழ்வு நடக்கும். நாளைக்கு உன் பொண்டாட்டி புள்ளையும் ரோட்ல, இன்னொருத்தன் பொண்டாட்டி புள்ளையும் நீ ரோட்ல நிறுத்தணும் இல்ல, அதுக்கு உன் பொண்டாட்டி புள்ளையும் ரோட்ல நிக்கணும், அவ்வளவுதான், வேற வழி இல்ல. அந்த குழந்தைகள் அப்பாவிகள் தான், பெண்கள் அப்பாவி தான், வேற இல்லை. அந்த நீ இப்படி உலகம் நீ அமைதியா இருக்கணும் அப்படின்னா சில கடினமான ஸ்டெப்ஸ் எடுத்துதான் ஆகணும். அது அல்லாஹ் சொல்றான். இதுதான் சொல்றான். இப்ப அறிவுடையவர்கள் சொல்றான், டேய் அறிவு மண்டையில மசாலா இருந்தா இதை ஃபாலோ பண்ணுங்கடா. இப்ப இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, நிறைய பேருக்கு இன்னைக்கு மண்டையில மசாலா இல்ல. நம்ம ஆட்களுக்கு நிறைய நாடுகள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மரண தண்டனையை தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு என்னங்கிறாங்க, இங்க 2 குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கு, இங்க குழந்தை கொல்லப்பட்டிருக்கு, மறுபடியும் இவ்வளவு குற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் எங்க இருந்து நடக்கும்? அல்லாஹ் சொல்ற வழிகாட்டுதல் தூக்கி வச்சுட்டாங்கன்னா இப்படிதான் நடக்கும்.